பறையர் சாதி பற்றும் பிற சாதி நட்பும் பறையர் பேரினம் ஒன்று கூடும் பறையர் வாழ்வுரிமை அரசியல் மாநாடு. நாள் மே 18, 2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் 1 மணி வரை. இடம் அரசன் கார்டன் மகால், பெரம்பலூர் புதிய பேருந்து நிலையம் எதிரில், பெரம்பலூர். புரட்சி தமிழகம் பறையர் பேரவை மாநில தலைவர் ஏர்போர்ட் தா மூர்த்தி அழைக்கிறார்.
எந்த சின்னம் வச்சிருந்தாலும் ஏதோ ஒரு சிக்கலை வந்து தேர்தல் ஆணையத்தோட உதவியோடையும் சிக்கலை ஏற்படுத்துறவங்க இருக்கிறாங்க. தேர்தல் ஆணையமே அது போன்ற சிக்கல்களுக்கு வழிவகை செய்கிற மாதிரி தேர்தல் ஆணையமும் சில சிக்கல்களை உண்டு பண்ணுகிறது. நம்ம மேலே ரொம்ப அக்கறையாக அன்பாக இருக்கிறவங்கள நம்ம எப்படியுமே ஜெயிச்சிடக்கூடாது, இல்லை அதிக வாக்குகளை பெற்றுக்கூட விடக்கூடாதுன்னு நினைக்கிற இங்கே இருக்கிற திராவிட கட்சிகள் அதுலேயும் அவங்களும் சில சிக்கல்களை ஏற்படுத்துவாங்க. ஒவ்வொரு நேரத்துலையும் ஏற்படுத்துறது தான். இந்த வரிசையில தான் அலாட் பண்ணுவாங்க, ஏபிசிடியில் பண்ணுவாங்க. ஆனால் அப்படி பண்ணும்பொழுது நாம் தமிழர் கட்சியை கடைசியாக கொண்டு வந்துட்டு அதுலேருந்து அடுத்த கட்சி ஆரம்பிக்கும் போது எந்த கட்சி ஆரம்பிக்கும், எதனா ஒரு தேசிய கட்சி, ஒரு துக்குடா கட்சி, தேசிய கட்சின்னு பேர் முடியும் சம்பிரதாயத்துக்கு இருக்கும். அந்த கட்சி உண்மையிலேயே பெரும்பாலும் போட்டியிடாது. அந்த கட்சியில் ஆட்களை இறக்கி இதே திராவிட கட்சிகள் இதே போன்ற சிமிலரான ஒத்த இணையான பார்வைக்கு ஒரே மாதிரி இருக்கிற இன்னொரு சின்னத்தை கூட கொண்டு வந்து நிறுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆனால் என்னன்னா அதாவது கரும்பு விவசாய சின்னத்தை விட்டுட்டு மைக் சின்னத்துக்கு நாம் தமிழர் கட்சி வந்த பிறகும் கூட தமிழகம் முழுவதும் 70,000 வாக்குகளை, கிட்டத்தட்ட 0.5% வாக்குகள் யாரும் அப்படி பெற முடியாது. ஒரு புதுசாக ஆரம்பிக்கிற கட்சி கூட டக்குன்னு முதல் முறையில் ஒரு 0.5% வாக்கு பெற முடியாது. ஆனால் வெறும் சின்னம் மட்டுமே 0.5% வாக்கு அது வந்து பெற்று 70,000 வாக்குகளை கிட்டத்தட்ட வந்து அது பெற்றிருக்குது. இப்போ என்னன்னா ஒரு தலைவன் என்னன்னா ஒரு தனித்த முடிவை அச்சமற்று எடுக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அந்த விதத்துல எந்த முடிவையும் seeman அவர்கள் வந்து எடுக்கிறாரு, எந்த சமரசத்துக்கும் உட்படாம. இப்போ நாங்கள் இன்னொரு கட்சியோட கூட்டு போக மாட்டோம் அப்படின்னு சொல்றதே மிகப்பெரிய முடிவு. எந்த கட்சி இப்போ தான் இந்த போன ஆண்டு தான் கட்சி ஆரம்பிக்கிறார் விஜய். ஆரம்பிக்கும் பொழுதே கூட்டணிக்கு தயாருன்னு சொல்றாரு. கூட்டணிக்கு தயாருன்னு சொல்றதுன்னா அதோட பொருள் என்னன்னா யாரோடையும் நான் ஒத்து போறேன்னு அர்த்தம். யாரோடையும் ஒத்து போறாருன்னா
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணையும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர் திரு ஸ்ரீதர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ சமீபத்தில் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் வந்து மாநில கட்சியாக நாம் தமிழர் அந்தஸ்து பெற்றதை தொடர்ந்து அவர்களுக்கு வந்து நிரந்தர சின்னமாக ஏறுழவன் சின்னம் வந்து வழங்கப்பட்டது. இதை வந்து நடைமுறையில் இதில் வந்து பல சிக்கல்கள் இருப்பதாகவும் சொல்லப்படுது. என்னென்ன சிக்கல்கள் சார் நான் இந்த ஏறுழவன் சின்னத்துக்கு இருக்குது?
இப்போ எல்லா நேரத்துலையும் நீங்கள் ஏதாவது எந்த சின்னம் வச்சிருந்தாலும் ஏதோ ஒரு சிக்கலை வந்து தேர்தல் ஆணையத்தோட உதவியோடையும் சிக்கலை ஏற்படுத்துறவங்க இருக்கிறாங்க. தேர்தல் ஆணையமே அது போன்ற சிக்கல்களுக்கு வழிவகை செய்கிற மாதிரி தேர்தல் ஆணையமும் சில சிக்கல்களை உண்டு பண்ணுகிறது.
நம்ம மேலே ரொம்ப அக்கறையாக அன்பாக இருக்கிறவங்க, நம்ம எப்படியுமே ஜெயிச்சிடக்கூடாது, இல்லை அதிக வாக்குகளை பெற்றுக்கூட விடக்கூடாதுன்னு நினைக்கிற இங்கே இருக்கிற திராவிட கட்சிகள் அதுலேயும் அவங்களும் சில சிக்கல்களை ஏற்படுத்துவாங்க. ஒவ்வொரு நேரத்துலையும் ஏற்படுத்துறது தான். என்னன்னா இப்போ நம்ம ஒரு ஒரு முறையும் சின்னம் மாறுன்றது இல்லை, மாறுறதுனால வர சிக்கல். இப்போ மைக்கு பக்கத்தில் சீப்பு, நான் அப்படி அப்படி போடும்போது எதுன்னு வித்தியாசம் தெரியாமல் போயிடுது. உள்ளே போய் பேலட் பாக்ஸில் பார்க்கும்போது, வாக்குப்பதிவு எந்திரத்துக்குள்ளே நீங்கள் போய் பார்க்கும்பொழுது சீப்பும் மைக்கும் ஒரே மாதிரி இருந்தது. இப்போ மைக்கா சீப்பான்னே கூட தெரியாத மாதிரி இருந்தது. சில இடங்களில் அது போல் ஒத்த சிம்பிள்களை, இப்போ விசில்னா விசில் பக்கத்துலேயே ஃபுட்பால் கொடுத்தாங்கன்னா விசிலும் ஃபுட்பாலும் உருண்டியாக, அந்த தலை வந்து உருண்டியாக இருக்க மாதிரி, அப்படி பல சின்னங்கள் வந்து அதாவது பேரலான்னு இணையாக இருக்கிற சின்னங்கள் வந்து ஒதுக்கப்படும் பொழுது அதில் சிக்கல் வருது. இந்த வாட்டி நமக்கு வந்து ஒரு சின்னம் நம்மளே தேர்ந்து வரைந்து அதை தேர்தல் ஆணையத்தில் கொடுத்து அதன் அடிப்படையில் நமக்கு அந்த சின்னத்தை கொடுத்துருக்குறாங்க. வரைந்து கொடுக்கறதுக்கு நிறைய நிறைய பேர் கேட்குறாங்க, அப்படின்னா உங்களுக்கு வந்து பாஜக அரசு ஒத்துழைக்கிறது பாருங்க, எப்படி வந்து உங்களுக்கு தேர்தல் ஆணையம் இல்லைன்னா நீங்கள் வரைஞ்சி கொடுத்து ஒரு சின்னத்தை அப்படி கூட கொடுக்க முடியுமா, அப்படி கூட கொடுப்பாங்களா, அப்போ எந்த அளவுக்கு உங்களுக்கு பாஜக ஒத்துழைக்குதுன்னு பிதற்றலாக பேசுகிறாங்க. தேர்தல் ஆணையத்தில் விதிமுறை இருக்கு. ஏதாவது ஒரு கட்சி வந்து முதல் முறையாக அந்த வாக்குகளை, உரிய வாக்குகளை அல்லது சீட்டுகளை பெற்று அங்கீகாரத்தை பெற்றுனா அங்கீகாரத்தை பெற்ற கட்சி தான் விரும்புகிற சின்னத்தை பெறலாம். தான் விரும்புகிற சின்னன்றதுக்காக இப்போ நான் வெங்கடாஜலபதி படத்தை வரைஞ்சி கொடுத்து சின்னம் பெற முடியுமா? இல்லை வந்து விநாயகர் சிலை வரைஞ்சி சின்னம் வாங்கிக்க முடியுமா? அல்லது வந்து ராஜராஜ சோழன் வரைஞ்சி நான் சின்னம் வாங்கிக்க முடியுமா அப்படின்லாம் கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லை.
கிரைட்டீரியாஸ் இருக்கு.
அவங்க சில விதிமுறைகளை வச்சுருக்காங்க. நீங்கள் நாம வரைஞ்சி கொடுக்குறோம், ஒரு 4-5 வரைஞ்சி கொடுப்போம். புலி கூட தான் வரைஞ்சி கொடுத்தாங்க. புலி வந்து இல்லை, அது வந்து இப்போ உயிரோடு இருக்கிற விலங்கு, தட்டுப்பாட்டில் இருக்கிற விலங்கு, இது போன்ற விலங்குகளை நாம் வந்து தேர்தல் ஆணையத்தில் சின்னமாக கொடுக்கறது இல்லை. அப்போ அதுக்கு தான் கேட்குறோம், ஏற்கனவே மாயாவதி அவர்களுக்கு யானையை கொடுத்துருக்குறீங்களே அப்படின்னு கேட்கும்போது என்ன சொல்கிறாங்க, அதில் முன்ன நடந்துச்சுங்க. பாஜகவிற்கு தாமரையை கொடுத்துருக்கிறீங்களேன்னு அதெல்லாம் முன்ன நடந்துச்சு. ஏன்னா தாமரைன்றது நேரடியாக நமக்கு தெரிந்து இந்து தேசிய மலர் மட்டும் இல்லை, நிறைய இந்து கடவுளர்கள் உட்கார்ந்திருக்கிற ஒரு மலர் அது.
தேசிய மலர்.
அப்படிதான் புரியப்படுது. எல்லோர் வீட்லையும் விரும்பியோ விரும்பாமலோ இந்துக்கள் என்று சொல்லுகிறவங்க, கடவுளர் வணங்குறவங்க எல்லார் வீட்லையும் தாமரை என்ற ஒரு வடிவம் இருக்கிறது. அப்போ அதெல்லாம் கூடுதல் துணை செய்து, அது இல்லாமல் தேசிய மலர்னு சொல்லும்போது தேசியத்துக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு ஒரு கட்சி, ஒரு சின்னம் மாதிரி இருக்குது. இப்போ அதை நம்ம தவறுன்னு சொல்கிறோம். ஒன்று அதை நீக்குங்க, ஒன்று தாமரையை இந்த சின்னத்தை நீக்கிட்டு வேற ஒரு சின்னத்தை பாஜகவுக்கு கொடுங்க, இல்லை நமக்கு வந்து புலியை கொடுங்க. புலி வந்து நமக்கு தேசிய சின்னமாக மாறிடுது இல்லை. அப்போ அது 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 போல வரும்போது சில கிரைட்டீரியாக்களை அவங்க அதுக்கு ஒரு ஒரு அனுபவத்தின் அடிப்படையில் உண்டு பண்ணுறோன்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது. அப்போ என்ன சொல்கிறாங்க, இது போன்ற மிருகங்கள் எல்லாம் கொடுத்தோம்னா தேர்தல் பரப்புரைக்காக அந்த மிருகங்களை கூட்டு வந்துடும். உதாரணத்துக்கு ஒரு நாயோ, ஒரு யானையோ, ஒரு வந்து குதிரையோ, ஒரு கழுதையோ சின்னமாக கொடுத்துட்டா இந்த சின்னத்தை அடையாளப்படுத்துறதுக்காக அந்த மிருகங்கள் அழைத்து வரப்படலாம். அதனால வந்து மிருகங்களை ரொம்ப தொந்தரவு பண்ணுற மாதிரி இருக்கலாம். தேர்தல் நேரத்தில் எல்லா தெருக்கள்லையும் இது போன்ற மிருகங்கள், இதெல்லாம் கிரைட்டீரியா. அப்போ இதெல்லாம் தவிர்க்கணும்னா சில விதிமுறைகளை உண்டு பண்ணுறாங்க. அப்போ அந்த விதிமுறைகளுக்கு நீங்கள் ஒரு இது கொடுத்தீங்கன்னா கூட அவங்க என்ன செக் பண்ணுவாங்க, நீங்கள் எனக்கு இந்த சின்னம் வேணும் அப்படின்னு நீங்கள் வரைந்து கொடுத்தீங்கன்னா இதே சின்னம் ஏற்கனவே பட்டியலில் இருக்கான்னு பார்ப்பாங்க. இந்த சின்னம் இது போல தேசிய பெருமிதங்களையோ, இப்போ இந்திய தேசிய கொடியை போட்டு நீங்கள் ஒரு சின்னம் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, எனக்கு அதான் சின்னமாக வரணும், மூவர்ண கொடியை சின்னமாக கொடுக்குறீங்க, இல்லை இங்கே தமிழகத்தின் சின்னம் கோபுரத்தை போட்டு கொடுக்குறீங்க, நீங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரத்தை போட்டு கொடுக்குறீங்கன்னா அதெல்லாம் ஏற்கனவே அரசு அடையாளங்களாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி கிரைட்டீரியன்களை வச்சிருக்குது தேர்தல் ஆணையம். அதில் ஒன்றுன்னா கழிச்சிட்டே வருது. அப்போ உயிரோடு இருக்கிறது கொடுக்கறது இல்லை, அது போன்ற சில இதுவெல்லாம் வருது. அப்போ அதன் அடிப்படையில் தான் நம்ம விவசாயி கேட்டிருக்கோம். ஏன் இந்த விவசாயி கேட்டிருக்கோம்னா, ஏற்கனவே இருக்கிற விவசாயி நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய தலப்பாகை. இந்த பெரிய தலப்பாகை எங்கே இருக்குதுன்னா இந்த ராஜஸ்தான் இந்த போன்ற இடங்கள்ல வந்து ரொம்ப வெயில் அடிக்கிற நேரத்தில் இடங்கள்ல வெயில் தலையை தாக்காமல் இருக்க விவசாயி வெளியில் வெட்ட வெளியில் வேலை செய்யும்போது அது தாக்காமல் இருக்கிறதா பெரிய தலப்பாகை கட்டுற பழக்கம் இருக்குது. தலப்பாகனா நம்மளோட 8 முழம் வேட்டி மாதிரி இருக்கும். சாதாரணமாக சும்மா தலப்பாகை நம்மளாம் மேல் துண்டை தான் இந்த பக்கம்லாம் தலப்பாகையாக கட்டுவோம். ஆனால் பெரிய 8 முழம் வேட்டியை சுருட்டி கட்டுற மாதிரி இருக்கும். அப்போ அந்த சின்னம் வந்து கன்னா கிசான்றாங்க. கன்னா கிசான், கன்னானா கரும்பு, கிசான்னா விவசாயி. இப்போ கரும்பு விவசாயி சின்னம் நம்ம அதை சொல்கிறோம். அந்த சின்னம் வந்து வடநாட்டு விவசாயி இங்கே பல பேருக்கு வந்து அந்த நிறத்தாலையும் அந்த கரும்பு நிற்கிறதுனாலையும் விவசாயின்னு தொடர்பு படுத்திக்க முடியுதே தவிர மற்ற விதத்தில் தொடர்பு படுத்திக்க முடியல. அதுக்கு முன்னே வந்து உங்களுக்கு கதிர உழவர் இருந்தாங்க. அதாவது நெல் கத்தையாக வச்சிருக்கிற உழவன் சின்னம் இருந்தது ரொம்ப நாளைக்கு முன்னாடி. நான் சொல்றது ஒரு 25-30 ஆண்டுகளுக்கு முன்னாடி அப்படி ஒரு உழவர் சின்னம் இருந்தது. அப்புறம் அப்படி இப்போ பல சின்னங்கள் இருக்கும்போது நமக்கு வந்து ஒரு தனித்த அடையாளமாக வேணும். ஏர் உழவன் சின்னமும் 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தது. அது வந்து வழக்கொழிந்து போயிடுச்சு. இப்போ அது பயன்பாட்டில் பெரிய ஏர் கலப்பைன்னா அந்த கலப்பையே வந்து ஒரு 8 அடி நீளத்துக்கு இருக்க மாதிரி இருக்கும். அப்படி ஒரு ஏர் கலப்பை சின்னத்தோட ஒரு உழவன் இருந்தது ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி. அப்போ இது வந்து நம்மளோட தொடர்பு படுத்தக்கூடியதாக இருக்கணும். இங்கே தமிழ் நிலத்தோட தமிழ் உழவரோட தொடர்பு படுத்த கூடியதாக இருக்கணும் என்ற நோக்கத்துக்காக ஒரு விவசாயியை நம்ம வரைகிறாங்க, அண்ணன் வரைகிறாங்க, வரைஞ்சி அதை கொடுக்குறாங்க. அது வந்து இந்த கிரைட்டீரியன்கள் எல்லாம் தாண்டி வருது. இதெல்லாம் பாஸ் ஆகி இந்தந்த இடம் இது ஏற்கனவே ஒரு கட்சி உபயோகப்படுத்திருந்தா, ஒரு ஏற்கனவே உள்ள அங்கீகரிக்கப்பட்ட கட்சியோட தான்றதெல்லாம் அந்த லிஸ்ட்ல பார்க்குறாங்க. பார்த்து இதெல்லாம் இல்லைன்னும் போது இந்த விதிகளுக்கு உட்பட்டு தான் இந்த சின்னம் வழங்கப்படுது. அப்ப இதை கொடுக்காம இருக்க முடியுமானா கொடுக்காம இருக்க முடியாது. ஒன்று, ஏற்கனவே இருக்கிற பட்டியலில் இருக்கிற சின்னத்தை நாம விரும்பினா, அதாவது புதிதாக அங்கீகரிக்கப்பட்ட கட்சி விரும்பினா அந்த சின்னத்தை கொடுத்தே தீரணும். அது விதியில் இருக்குது, தேர்தல் ஆணையத்தில் இருக்கிற சிம்பிள் ரிலேட்டடு ரூல்ஸில் இருக்குது. அப்போ கொடுத்து தான் தீரணும். அதை வந்து நீங்கள் கேட்குறது இந்த வரைமுறைகளுக்கு உட்பட்டு மட்டும் அவங்க சரி பார்த்துட்டு கொடுக்கணும். ஏற்கனவே உள்ளதை நம்ம கேட்கல, வேண்டான்னு முடிவு பண்ணோம். அப்போ நம்ம இந்த சின்னத்தை கொடுக்குறோம், இதை சரி பார்த்து கொடுக்குறாங்க. இந்த சின்னம் வந்து யுனிக்காக இருக்கும். யுனிக்கானா மற்ற எல்லா சின்னங்கள்லேருந்தும் மாறுபட்டு தான் இருக்குது. இது ஏன் சொல்கிறேன்னா, உழவர் சின்னமே இப்போ 5 விதமான உழவர் சின்னம் ஏற்கனவே நடைமுறையில் இருக்குது. இப்போ நம்ம போன தேர்தலுக்கு முந்தின தேர்தல் naam tamizhar பயன்படுத்திட்டு வந்த கன்னா கிசான் கரும்பு விவசாயி சின்னம் இருக்குது. நின்ற நிலையில் இருக்கிற ஏர் உழவன் சின்னம் பெரிய வட்டம் மாதிரி வரும். வட்டத்துக்குள்ள ஒரு ஏர் கலப்பையோட ஒரு உழவன் நிற்பார். முகத்துக்கு ப்ரொஃபைல் ஃபேஸ்னுவாங்க, சைடு பக்கவாட்டு முகத்தை தெரிகிற மாதிரி ஒரு உழவர் சின்னம், டிராக்டரோடு இருக்கிற ஒரு உழவர் சின்னம், இப்படி போன்ற சின்னங்கள் ஏற்கனவே இருக்குது. ஆனால் அதெல்லாம் தமிழ்நாட்டில் கடந்த 10-15 ஆண்டுகளுக்கு மேலே நடைமுறையில் இல்லை. நம்ம கன்னா கிசான் மட்டும்தான், நம்ம naam tamizhar பயன்படுத்திய சின்னம் மட்டும்தான் நடைமுறையில் இருந்தது. ஆனால் என்ன ஒரு ஐயப்பாடு வருதுன்னா, இப்போ நாம இந்த சின்னத்தை வாங்கி வச்சுட்டோம், இது அங்கீகரிக்கப்பட்ட சின்னம் ஆயிடுச்சு. இந்த சின்னம் வந்து இந்த தேர்தலுக்கு நாம பயன்படுத்தும் போது இதே மாதிரி சிமிலராக ஒத்த இயல்புடைய குணமுடைய சின்னங்களை தேர்தல் ஆணையம் கொடுக்கலாம். இல்லை யாரோ இங்கே நம்ம வாக்கு வங்கிகளை பிரித்து தின்னணும்னு நினைக்கிற சில கட்சிகள் இருக்குல்ல, இல்லை அப்படி சில கட்சிகளை அமர்த்துறதுக்கு திமுக அதிமுக போன்ற கட்சிகள் அது விரும்புதில்லை. நம்ம வாக்கை உடைக்கிறதுக்காக, naam tamizhar வாக்கை உடைக்கிறதுக்காக நம்ம கட்சிகள் முனையும் பொழுது அப்போ அந்த மாதிரி பெருங்கட்சிகள் சாதாரண ஆட்களை சுயேட்சையை கூட ஒரு நாமினேஷன் போடுச்சுன்னா ஒரு 10,000 ரூபா செலவு, 5,000 ரூபா செலவு, அதுக்கு மேலே அதில் பெரிய செலவு இல்லை. அப்படி ஆட்களை அமர்த்தி இதே போன்ற சிமிலரான சின்னத்தை நம்ம சின்னத்துக்கு பக்கத்திலேயே வரத மாதிரி ஏற்பாடு பண்ணலாம். அதாவது எங்களுடைய ஏர் உழவன் சின்னத்துக்கு பக்கத்திலேயே இன்னொரு உழவர் சின்னம் வரும்போது அப்போ இதை அழுத்த போகும்பொழுது இதுவா அதுவான்ற ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக வாக்குகளை கபலீகரம் செய்யலாம். இதுக்கான ஒரு உத்தி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன் நான் சொல்றேன்னா, இந்த முறை நாம் தமிழர் கட்சியோட நாம் இந்த வர கன்னா கிசானை விட்டுட்டு, அதாவது கரும்பு விவசாய சின்னத்தை விட்டுட்டு மைக் சின்னத்துக்கு naam tamizhar katchi வந்த பிறகும் கூட தமிழகம் முழுவதும் 70,000 வாக்குகளை, கிட்டத்தட்ட 0.5% வாக்குகள் யாரும் அப்படி பெற முடியாது. ஒரு புதுசாக ஆரம்பிக்கிற கட்சி கூட டக்குன்னு முதல் முறையில் ஒரு 0.5% வாக்கு பெற முடியாது. ஆனால் வெறும் சின்னம் மட்டுமே 0.5% வாக்கு அது வந்து பெற்று 70,000 வாக்குகளை கிட்டத்தட்ட வந்து அது பெற்றிருக்குது. அப்போ இந்த வாக்கு நம்ம போய் சொல்லும் பொழுது, ஏர் உழவன் சொல்லும்பொழுது இந்த இதே போன்ற சிக்கல்களை உண்டு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நாம் என்ன பண்ணணும்னா, அந்த பரப்புரையின் பொழுது மக்கள்கிட்ட சொல்ல வேண்டியது வேற விவசாயி யாருக்குன்னா அமைஞ்சு இருக்குன்னா, ஏன்னா பரப்புரைக்கு போகிறப்பவும் அவங்களுக்கு தான் தெரியும், அவங்களுக்கு சின்ன முன்ன பின்ன இருக்குது, எண்ணு சொல்லுவோம்ல, 7ஆம் நம்பர்ல இருக்குது, 8ஆம் நம்பர்ல இருக்குது, 12ஆம் நம்பர்ல இருக்குன்னு சொல்லி தான் வாக்கு கேட்போம். அப்படி சொல்லும்போது வேற என்னமா சின்னம் இருந்ததுன்னா அந்த சின்னத்தை சொல்லி அந்த விவசாயி இல்லை, இந்த விவசாயி ஏற்கனவே நீங்கள் எங்களுக்கு போட்டீங்கன்னா அந்த கரும்பு விவசாயி இல்லை, ஏர் உழவன் சின்னம் அப்படின்னு சொல்ல வேண்டிய நெருக்கடியில் இருக்கும். அப்போ அது கொஞ்சம்
ஆனால் சார், நீங்கள் இப்போ மாநில கட்சி அந்தஸ்து பெற்றீங்க, உங்களோட சின்னம் எப்படி மேலே தானே சார் வரும்?
இல்லை. வரிசை என்னன்னா, முதல்ல வந்து அங்கீகரிக்கப்பட்ட தேசிய கட்சிகள், அதன் பிறகு வந்து அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சிகள், அதற்கு பிறகு அங்கீகரிக்கப்படாத தேசிய கட்சிகள், அதன் பிறகு அங்கீகரிக்கப்படாத மாநில கட்சிகள், இந்த வரிசையில் தான் அலாட் பண்ணுவாங்க, ABCDயில் பண்ணுவாங்க. ஆனால் அப்படி பண்ணும்பொழுது நாம் தமிழர் கட்சியை கடைசியாக கொண்டு வந்துட்டு அதுலேருந்து அடுத்த கட்சி ஆரம்பிக்கும் போது எந்த கட்சி ஆரம்பிக்கும், எதனா ஒரு தேசிய கட்சி, ஒரு துக்குடா கட்சி, தேசிய கட்சின்னு பேர் முடிச்சு சம்பிரதாயத்துக்கு இருக்கும். அந்த கட்சி உண்மையிலேயே பெரும்பாலும் போட்டியிடாது. அந்த கட்சியில் ஆட்களை இறக்கி இதே திராவிட கட்சிகள் இதே போன்ற சிமிலரான ஒத்த இணையான பார்வைக்கு ஒரே மாதிரி இருக்கிற இன்னொரு சின்னத்தை கூட கொண்டு வந்து நிறுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்னன்னா நம்ம இதை வந்து மக்கள் மனங்களில் கொண்டு போய் சேர்க்கறதுக்கான நேரம் இருக்குது. நினைவுகள் மக்களில் கொண்டு போய் பதிவு வைக்கணும். இந்த ஒரு விவசாயினாலே இந்த விவசாயி தான் என்று பதிவு வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அது நாம் தமிழர் கட்சியில் நம் தம்பிகள் வந்து மிக சிறப்பாக செஞ்சிருவாங்க. அதனால அந்த சிக்கலை தாண்டி வந்துடலாம்னு நினைக்கிறேன். இன்னொன்று, இந்த விளையாட்டு எப்பயும் பண்ண தான் போகிறாங்க. நம்மளால் இரட்டை மெழுகுவர்த்தி கொடுத்திருந்த இடத்துலேருந்து மாற்றி ஏர் உழவன் கொடுத்த பொழுது நம்மளால் வாக்கு சதவீதத்தை உயர்த்த முடிஞ்சுதுன்னா, ஏர் உழவன்லேருந்து கரும்பு விவசாயிலேருந்து மாற்றி நமக்கு வந்து மைக் சின்னத்தை கொடுத்த பொழுது வாக்கு விகிதத்தை உயர்த்த முடியுது, வெற்றியை நோக்கி நகர முடியுதுன்னா, இப்போ மைக்கை மாற்றி நம்மளோட சுதந்திர சின்னம், நிலையான சின்னம், இது வந்து இன்னும் 3 தேர்தலுக்கு தாக்கு பிடிக்கும். இதை அப்படி மாற்ற முடியாது. நீங்கள் அந்த வாக்கே உரிய வாக்கு பெறலைன்னா கூட 3 தேர்தலுக்கு இதை நீங்கள் மாற்ற முடியாது. நிரந்தர சின்னம் 3ன்னா 15 ஆண்டுகள் வரைக்கும் நம்ம உறுதியாக சொல்லிக்கலாம்னு வச்சுங்களேன். அப்போ இந்த சின்னத்தை நம்ம கொண்டு போய் மக்கள் மனதில் சேர்க்கிற, திருப்ப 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 பேசுறதுல, காட்டுறதுல, சொல்றதுல, அதன் மூலமாக மக்கள் மனதில் கொண்டு போய் சேர்த்துடலாம். இன்னும் எந்த இனிமேல் இன்னொரு ஒரு ஆண்டுக்குள்ள விவசாய சின்னம்னாலே அது நாம் தமிழரோட சின்னந்தான்ற அளவுக்கு அது கொண்டு வந்துடுவாங்க. பசங்க அது சிறப்பாக செஞ்சுருவாங்க. எல்லா சுவர்களையும் வரைஞ்சிருவாங்க, எல்லா பதாகைகள்லையும் போட்டுருவாங்க. அப்போ அந்த விதத்தில் கொண்டு போய் சேர்த்துடலாம். இது ஒரு போராட்டமாக என்றைக்கும் இருக்க போதுன்னு தான் நான் சொல்கிறேன். நீங்கள் எந்த சின்னம் வாங்கினாலும் அதை நம்மளை வீழ்த்துறதுக்காக இந்த கட்சிகள் செய்ய தான் போகுது, அதில் ஒன்றும் இல்லை. அது ஒரு கூடுதல் கவனம் எடுத்துக்கிட்டு செய்ய வேண்டிய தேவை இருக்குது. அதை நாம் தமிழர் கட்சி மோசமான சூழ்நிலையே கையாண்டுருச்சு. இன்னைக்கு நிரந்தர சின்னம்ன்ற சூழ்நிலை அது எளிதாக கையாளலாம். சிக்கல் இருக்குது, ஆனால் கையாளுவோம்ன்ற நம்பிக்கையும் இருக்குது.
குறிப்பாக சார், இப்போ மைக் சின்னம் தான் தங்களுக்கு வந்து ஒரு மாநில கட்சிக்கான அந்தஸ்து வாங்கி கொடுத்த ஒரு சின்னமாக வந்து பார்க்கப்படுது. அதை தாண்டி நீங்கள் வந்து இப்போ ஏர் உழவன் சின்னத்தை வந்து வாங்கியிருக்கீன்ற பட்சத்தில் அரசியல் விமர்சகர் பல பேர் வந்து கூறுறது இது ஒரு தவறான முடிவு எடுத்து விட்டாரா சீமான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். ஏன்னா இப்போ பேரலாக நீங்கள் ஒரு கட்சி பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு சின்னத்தில் போட்டிடுவாங்க, மாநில கட்சி அந்தஸ்து பெற்றா அதே சின்னம் அவங்க பர்மனன்ட் சின்னமாக வச்சுப்பாங்க. பட் நீங்கள் மாநில கட்சியாக பெற்று தந்த சின்னத்தை தாண்டி புதுசாக உங்களோட ஒரு இன்னொரு சின்னத்தை வந்து இம்பாக்ட் பண்ணுறீங்க, இதை எப்படி சார் பார்க்குறது?
இல்லை, இது முதல்ல அது வந்து இயல்புல மக்களை வந்து சென்று அடையிற அது சின்னமாக இல்லை. மைக்குன்றதை அப்படி பார்க்க முடியல. முதல்ல அது சொல்லும் பொழுதே அது வந்து அது உள்நாட்டு உணர்வுகளை வந்து பிரதிபலிக்கிற சின்னமாகவே இல்லை. அது மைக்குன்னும் போதே அது ஒரு இறக்குமதி பொருள் தான் பார்க்குறாங்க. அதோட சொல்லாடல் மைக்குக்கு இணையான சொல் வந்து ஒலி வாங்கி நம்ம பேசுகிறோமே தவிர உண்மையிலேயே அதுக்கு தமிழ் பேர்
அது இல்லை,
இங்கே உண்டானதில்லை. அதுக்கு இணையான பேரை வைக்கிறோம், அது ஒன்று. இன்னொன்று, அது எல்லோருடையும் தொடர்புடையது, சாமானியர்களோட அது மைக்கு தொடர்புடையது அல்ல. ஆனால் ஒரு விவசாயின்றது எல்லாம் சாப்பாட்டில் கை வைக்கிற ஒவ்வொரு நபருடையும் தொடர்புடையது. அது இயற்கை சார்ந்தது, வேளாண்மை சார்ந்தது. அது வந்து இன்னொன்று ஒரு வாழ்வியல், வேளாண்மைன்றது விவசாயம்ன்றதே வந்து வாழ்வியல் தொடர்பானது. அப்போ அது வந்து மக்களோட மனசுல நெருக்கமாக இருக்கிறது. இன்னமும் 60 விழுக்காடு மக்கள் வந்து விவசாயத்தில் தான் இந்தியாவுக்குள்ளே இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் குறைச்சி பார்த்தாலும் ஒரு 40-45 விழுக்காடு மக்கள் வந்து விவசாயத்தில் தான் இருக்கிறாங்க. அப்போ அது மக்களோடு நெருக்கமாக தொடர்பு, ஒன்று விளைவிப்பவர்களோட தொடர்புடையது, உண்பவர்களோட தொடர்புடையது. அப்போ எல்லா விதத்துலையும் வந்து அது நெருக்கமாக இருக்குது. விவசாயின்னு சொல்கிறதுலையோ உழவன் சொல்கிறதுலையோ ஒரு அந்நிய தன்மை இல்லை. ஆனால் நீங்கள் மைக்கை சொல்லும்போது நீங்கள் ஒலி வாங்கி சின்னம்னு சொன்னீங்கனாலே எவ்வளோ பேருக்கு ஒலி வாங்கினா புரியும்னு தெரியல. மைக்குன்னா புரியும், மைக்குன்னா இயல்பாகவே புரியுது, மைக்கில் பேசுகிறான்ப்பா. ஏன்னா யாரும் ஒலி வாங்கியில் பேசுகிறாங்கன்னு இயல்பில் நடைமுறையில் சொல்வதில்லை இங்கே.
சொல்ல மாட்டாங்க.
அப்போ நம்ம ஒரு தேவையில்லாத ஒரு ஆங்கில சொல்லாடலையும் சேர்த்து சேர்த்து தமிழ் தேசியம் பேசிட்டு தமிழ் மொழியை வந்து அரியணையில் ஏற்றணும்னு முயற்சி பண்ணிட்டு முரசுக்கட்டில் உட்கார வைக்கணும்னு முயற்சி பண்ணிட்டு நாம் வந்து அந்த இடத்துல மைக்கு மைக்குன்னு கூடவே தமிழுக்கு ஆங்கிலத்தில் வந்து பொழிப்புரை சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஆங்கிலத்துக்கு தமிழ் பொழிப்புரை சொல்லிட்டா கூட பரவாயில்ல, ஒலி வாங்கி சின்னம் சொல்லிட்டு மைக்கு மறந்து விடாதீர்கள்னு சொல்லிட்டு அதை நம்ம திறமையை, நம்ம தமிழங்களோட திறமையாக உண்மைக்கு, வாய்மைக்கு, பெருமைக்கு, பொறுமைக்குன்னு சொல்லி மைக்கை சேர்த்து சொல்லி நம்ம பரப்புரையில் பயன்படுத்தினாலுமே அது ஒரு ஆங்கில சொல்லாடலை எப்படியோ பயன்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. அப்போ இது தவிர்ப்பது தான் நாம் தமிழர் கட்சிக்கு சரியாக இருக்கும். இன்னமும் கூட மைக் தான் நாம் தமிழர் கட்சியோட சின்னம்னு நினைக்காத வாக்காளர்கள் இருக்கிறாங்க. நான் விசாரித்த வரல எவ்வளோ பேர் நான் போனேன்பா, கரும்பு விவசாயி காணும்பா உங்கள் தொகுதியில், அதனால் திரும்ப வந்துட்டோம்பா ஓட்டு போடலன்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. அண்ணா கிசான் எங்கெங்கெல்லாம் இருந்தது அங்கே ஓட்டு போட்டவங்க மாற்றி ஓட்டு போட்டவங்க இருக்காங்க. சில இடங்களில் போட்டியிடல, அவங்களாம் நாம் தமிழர் கட்சி அந்த தொகுதியில் போட்டியில்லைன்னு நினச்சி திரும்பி வந்தவங்களாம் இருக்கிறாங்க. அப்போ வந்து மைக்கே கூட முழுமையாக தொடர்பு படுத்திட்டாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் விவசாயி ஏற்கனவே ரெண்டு தேர்தலுக்கு தொடர்பு படுத்திட்டாங்க. அப்படி பார்க்கும்போது கூடுதலாக வந்து இந்த கரும்பு விவசாயிக்கு தான் தொடர்புல இருந்தார். அப்போ கரும்பு விவசாயிலேருந்து ஒரு ஏர் உழவனா ஏர் விவசாயியாக மாறும்பொழுது பெரிய வித்தியாசம் இல்லை. அது வந்து அந்த விவசாயி வந்து ரொம்ப பார்ப்பதற்கு யதார்த்தமான ஒரு விவசாயி போல, ஒரு சாமானிய விவசாயி போல இருக்கார். அதுலேருந்து விவசாயி சட்டை போட்டுட்டு இருப்பார், தலப்பா பெருசாக கட்டியிருப்பார். இந்த விவசாயி தமிழ்நாட்டில் எந்த விவசாயியும் சட்டை போட மாட்டாங்க. வடக்கில் இருக்கிற விவசாயிகள் தான் வெம்மை தாங்காமல் சட்டை போட்டுப்பாங்க. இங்கே அப்படிப்பட்ட வெம்மை கிடையாது. இங்கே வந்து வெறும் உடம்போட இன்னும் கோவணத்தோட கூட ஏர் ஓட்டுற விவசாயிகள் இன்னமும் இருக்க தான் செய்கிறாங்க.
அப்ப சட்டை இல்லாத விவசாயி, கட்டுமஸ்தான விவசாயி, ஏதோ விவசாயின்னா பஞ்சத்தில் அடிபட்டவன் நாளைக்கு செத்து போறோம் போல இருக்கணுன்ற மாதிரி தான் அந்த கரும்பு விவசாயம். அப்படி இல்லை, உறுதியான விவசாயி இங்க இருக்கிறாங்கன்னு காட்டும் விதமா அது அமைந்திருக்கிறது. ஒரு சாமானியனோட முகம் போல அண்ணன் சீமானுடைய முகம் இருக்கிறது. சாமானிய விவசாயியின் முகம் போல அண்ணன் சீமானுடைய முகம் போல இருக்குது. இந்த விவசாயியும் அண்ணன் சீமானோட முகத்தை ஒத்து இருக்கிறார். வரைந்து கொடுத்த விவசாயியும் சீமானோட முகத்தை ஒத்து இருக்கிறார். அப்ப அதை பார்க்கும்போது ஒரு கனெக்ஷன் வாங்கல, ஒரு தன்னோ ஈஸியா எளிமையா வந்து நாம் தமிழர் கட்சியோட தொடர்பு படுத்தி கொள்ள முடியும். இப்போ அந்த இருக்கும்போது இந்த சூழல் பெருசு இல்லை, சமாளிச்சிடலாம். அவங்க சொல்றது 0.001 விழுக்காடு இருக்கலாம் அந்த சிக்கல். அது எளிதாக கையாளக்கூடியதான், கையாண்டுருவோம். சின்னம் இந்த இன்னொரு பெரிய பாய்ச்சலை, ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்குது. வாக்குல வந்து இன்னொரு பெரிய பாய்ச்சலை நீங்க சொன்னீங்கல்ல, இப்போ கடைசியா வந்து இதுதான் அங்கீகாரம் பெற்று கொடுத்தது, அதனால இந்த தானே நீங்க தொடரணும்னு கேட்குறீங்களே, நாளைக்கு இந்த விவசாயி இதுதானே வெற்றியை முதல் முதலாக வாங்கி கொடுத்தது, இந்த சின்னத்தை தான் நம்ம இனிமேல் வச்சுக்கணும்னு சொல்ற அளவுக்கு வெற்றியை வாங்கி கொடுக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
குறிப்பாக 2024 தேர்தலுக்கு ஒரு 1-2 வாரங்களுக்கு முன்னாடி தான் மைக் சின்னம் அளிக்கப்பட்டது. அப்போ அந்த தேர்தல் முடிவுக்கு பின் சீமான் அவர்கள் சொன்னது வந்து, நான் வந்து 10% தாண்டி இருப்போம், எங்களுக்கு வந்து சின்னம் மாற்றாம இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருந்தார். இப்போ தேர்தலுக்கு ஒரு வருட காலம் இருக்குது. இந்த சமயத்தில் வந்து தாங்கள் விரும்பிய சின்னமே உங்கள் கைக்கு வந்திருக்குன்றப்போ 2026 தேர்தல் உங்களுக்கு எந்த அளவுக்கு சாதகமாக அமையுது?
சின்னம் வந்து ஒரு கூடுதல் தான். ஆனால் அரசியல் சூழ்நிலை வந்து எங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கு, முன்பு எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு. இது அதான் அதோட சேர்த்தே தான் நான் சொல்றேன், அதனால தான் சாதகமாக இருக்குன்னு சொல்றேன்.
ஏன் சார் எக்ஸ்ட்ரா ஒரு கட்சியில வந்திருக்காங்க, சாதகம்?
அடிப்படையில் வந்து மக்கள் வந்து ஒரு உறுதியான முடிவெடுக்கிற தலைவரை விரும்புகிறாங்க. உறுதியான முடிவெடுக்கிற தலைவரை தைரியமாக நான் போகிற இடத்துலாம் கேட்குறாங்க. இப்போ எங்கள் கட்சியோட தொடர்பு இல்லாதவங்களும் கேட்குறாங்க. இப்போ நான் போய் பேசுகிற இடத்துலாம் சொல்கிறாங்க, உங்கள் பயங்கர தில்லான ஆளுப்பா, எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார்ப்பா, ஏறி அடித்து பேசுவார்ப்பான்லாம் பேசுகிறாங்க. அப்போ அந்த பேச்சை வந்து மற்ற தலைவர்களுக்கு பேசுறது இல்லை, மற்ற எந்த தலைவர்களுக்கும் அப்படி பேசுறதில்லை நம்ம கேட்குறோம், மற்றவர்கள் எங்கேயும் கூட பேசுறது இல்லை. இப்போ என்னன்னா, ஒரு தலைவன் என்னன்னா ஒரு தனித்த முடிவை அச்சமற்று எடுக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ அந்த விதத்தில் எந்த முடிவையும் சீமான் அவர்கள் வந்து எடுக்கிறாரு, எந்த சமரசத்துக்கும் உட்படாமல். இப்போ நாங்கள் இன்னொரு கட்சியோட கூட்டு போக மாட்டோம் அப்படின்னு சொல்றதே மிகப்பெரிய முடிவு. எந்த கட்சி இப்போ தான் இந்த போன ஆண்டு தான் கட்சி ஆரம்பிக்கிறார் விஜய். ஆரம்பிக்கும் பொழுதே கூட்டணிக்கு தயாருன்னு சொல்றாரு. கூட்டணிக்கு தயார்னு சொல்றதுன்னா அதோட பொருள் என்னன்னா, யாரோடையும் நான் ஒத்து போறேன்னு அர்த்தம். யாரோடையும் ஒத்து போறாருன்னா அந்த கட்சியோட கொள்கைகள் எப்படி இருந்தாலும் நான் ஏற்றுக்கொள்ள தயார்னு அர்த்தம். அந்த கொள்கைக்கு உட்பட்டு நான் போவேன், இல்லை என் கொள்கையோட அவங்க சேர்ந்து வருவாங்கன்னு அப்படின்னு அர்த்தம். அப்படி வருவாங்கன்னா என்ன அர்த்தம்னா, எனக்கென்று ஒரு தனித்த கொள்கை இல்லைன்னு அர்த்தமாகுது. ஏன் சொல்றேன்னா, எனக்குன்னு ஒரு தனித்த கொள்கை இருக்குமானால் நான் வந்து இன்னொரு கட்சியோட சேர வேண்டிய தேவையில்லை. இல்லை இன்னொரு கட்சி ஏதோ கொள்கை ஏதோ ஒரு விதத்துல எனக்கு உடன்பாடு இருக்கு, அது சரியா இருக்கும், இல்லை அந்த கொள்கையில சரிதான் இருக்கு, அதுலயும் கொஞ்சம் சரி இருக்குன்னா நான் என்ன அந்த கொள்கையுடைய கட்சியோட அடையாளப்படுத்த முடியும், சேர்த்து கொள்ள முடியும். அப்ப நான் சேர்த்து கொள்ள முடியும்னா புதிதாக கட்சி தோன்ற வேண்டிய தேவை எங்கேருந்து ஏற்படுது?
அப்ப விஜய் அவர்கள் வந்து இந்த கட்சிகள் செய்வதெல்லாம் தவறு, இல்லை நான் ஒரு மாற்று அரசியலை கொடுக்கணும் அப்படின்னு முன் வந்திருக்கேன்னு சொல்லுவார்னா, யாரோடும் நான் வந்து கூட்டணிக்கு போவேன், இல்லை நான் கூட்டணிக்கு தயாரு அப்படின்னு சொல்லுவது சரியாக இருக்காது. எந்த நிமிஷம் அவர் வந்து நான் இன்னொரு கூட்டணிக்கு தயாரு அப்படின்னு சொல்றாரோ அப்போ அவருக்கு என்று ஒரு தனித்த கொள்கை இல்லை. அவர் ஒரு சந்தர்ப்பவாத அரசியலை பண்ண விரும்புறாரு. எப்படியாவது ஒருத்தர் யாரோட வேணா கூட்டு சேர்ந்துக்கிறோம். ஏங்க, அரசியல் எதிரின்னா எதிரி தான். அரசியல் எதுனா ஒருத்தர் அரசியல் எதிரி, அது ஒன்று கொள்கை எதிரி. அந்த கொள்கை எதிரின்னு சொல்ற ஒரு அரசியல் இல்லாமல் வேற எதனா தொழிலில் இருக்காரா, வேற எதனா இயக்கத்தில் இருக்காரா, வேற எதனா தொழிலில் இருக்காரா? தொழில்முறை எதிரி அவர் அரசியலில் தானே இருக்காரு.
அரசியலில் தான்.
அப்புறம் இவர் அரசியல் எதிரி, அவர் கொள்கையில் எதிரி. அப்போ இந்த அரசியல் எதிரி எதிரி நீங்கள் சொல்றீங்களே, அவருக்கு உங்கள் கொள்கையோட உடன்பாடா?
இல்லை, ரெண்டு பேருமே திராவிடம் தான்.
கொள்கையில் இல்லை கொள்கையில் எதிரி இல்லையா? இவர் அரசியலில் எதிரி, அப்படின்னா கொள்கையில் எதிரி இல்லையா? கொள்கையில் ஓகே தான், ஆனால் அரசியலில் எதிரியா? அப்போ அவர் வந்து கொள்கை எதிரினா அப்புறம் கொள்கையில் அவர் எது எதுக்குறீங்க? அப்போ அரசியலில் அவர் எதிரி இல்லையா? அவர் ஏற்றுப்பீங்களா? இது வந்து நகாசு வேலை காட்டுறது, கிமிக்ஸ்ன்னுவாங்க, ஜாலங்கள் வார்த்தைகளை பண்றது அல்ல உண்மையில. இதைத்தானே கருணாநிதி பல நேரம் பண்ணாரு, இதை தானே பல நேரம் பண்ணி மக்களை ஏமாற்றினாரு. இப்போ அது அந்த வகையில் அந்த ஆரம்பமே வந்து விஜயோட இது வந்து தடுமாற்றம், சந்தர்ப்பம். தனக்கென்று ஒரு ரசிகர் பட்டாளம் இருக்கிறது, அவர்கள் தன்னை ஆராதிக்கிறார்கள், தான் சொன்னால் எதையும் செய்ய தயாராக இருக்கிறார்கள், தனக்கு வந்து பாலாபிஷேகம் செய்கிறார்கள், தனக்காக மணிக்கணக்காக நின்று தியேட்டரில் நின்று காலையில் ஆரம்பித்து சாயங்காலம் வரைக்கும் காத்திருந்து படம் பார்க்குறாங்க, நைட்டு பூரா காத்திருந்து காலையில் ஏர்லி மார்னிங் ஷோ விடிய கால காட்சி பார்க்க தயாராக இருக்கிறாங்க. ஒரு கூட்டமே எந்த காரணமும் இல்லாமல் அவ்வளோ பெரிய அசகாய சாதனைகளை யார் ஒரு சினிமாவில் தொடர்ச்சியாக நடிக்கிறார். அவர் சில சமயம் பெண்கள் விரும்புகிற மாதிரி நடிக்கிறாரு, சில சமயம் குழந்தைகள் விரும்புகிற மாதிரி நடிக்கிறாரு, சில சமயம் இளைஞர்கள் விரும்புவது போல சாகசங்களை பண்றாரு. இதை தாண்டி இந்த நாட்டிற்கு அவர் என்ன பண்ணார்? ஏன் இத்தனை இளைஞர்கள் அவர் பின்னாடி போகணும், அவர் பின்னாடி இருக்காங்கன்னு பல பத்திரிகையாளர் மணி போன்றவர்கள்லாம் பேசுறாங்க. அவங்கெல்லாம் வந்து ஜனநாயகத்தில் உள்ள எல்லா பிழைகளையும் பேசுறவங்க நான் நம்பிட்டு இருக்கிறோம். அவர்கள்லாம் ஜனநாயகத்தில் உள்ள குற்றங்களை பேசுவதற்கும் நான் நம்பிட்டு இருக்கிறோம். ஆனால் அவர் என்ன பேசுறாரு? விஜய் அவர்கள் வந்து அவருக்கு பெரிய கூட்டம் இருக்குன்னு பேசுறாரு தவிர அந்த கூட்டத்தோட பண்பினையில் அது அரசியல் படுத்தணும் இன்னொன்று பேசுறாரு. ஏங்க, எந்த ஒரு காரணமும் இல்லாமல் ஒரு நடிகன் வெறுமனே நடிகன் என்கிற காரணத்தினால அவனை கும்பிடவோ அவன் காலில் விழவோ அவன் மேல வெறி கொண்டு திரியவோ முடியுமா? அப்படி திரிந்தால் ஜனநாயகத்துக்கு அது சரியானது. ஏன் பத்திரிகையாளர் மணி அப்படி ஏன் ரங்கராஜன் பாண்டியா அவர்கள் அப்படி பேசுறதில்லை? இல்லை, அவருக்கு பெரிய, அவர் கரிஸ்மேட்டிக் லீடர், அவர் கரிஸ்மேட்டிக் லீடர் கிடையாதுங்க, அவர் கரிஸ்மேட்டிக் சினிமா ஹீரோ.
பல்வேறு கேள்விகள் தெளிவாக இருந்துச்சு சார். நேரத்துக்கு மிக்க நன்றி. arasial garudan இணைந்திருங்கள். அரசியல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.